எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் செய்து மகிழ்வேன் நான்கு அருமநிலை மாணவர்களுக்கு முந்தைய நாள் செயல்பாடான தொன்னூற்றி ஒன்பது வரையிலான எண்களில் தாவி எண்ணுதலை நினைவுகூரச் செய்து பாடநூல் பயிற்சிகளை மேற்கொள்ளச் செய்யணும் முட்டநிலை மாணவர்களுக்கு ஆசிரியர் கூறும் எண்ணிற்கேற்ப படங்களை வரைந்து அதிலிருந்து கழிக்கும் எண்ணிற்கேற்ப குழுவாக தொடர்ந்து நீக்கி தொடர்கழித்தலை வலுப்படுத்தணும் மலர்நிலை மாணவர்கள் இருந்து வகுத்தலை அறிந்து கொள்வாங்க எப்படினா பதினெட்டு விதைகளை ஒரு வரிசைக்கு ஆறு விதைகள் வீதம் மூன்று வரிசைகளில் இடது மற்றும் வலது புறம் வைத்து அந்த அமைப்பினை உற்றுநோக்க செய்து பெருக்கல் கூற்று வடிவில் மாணவர்களை எழுதச் செய்யணும் பிறகு சமக்குழுவாக்கம் செய்து இருவேறு விதங்களில் வட்டமிடுவதன் மூலம் உருவாகும் அமைப்பை வகுத்தல் கூற்று முறையில் எழுதச் செய்யணும் இறுதியா பெருக்கல் கூற்றையும் அதிலிருந்து அமைக்கப்பட்ட வகுத்தல் கூற்றையும் உற்றுநோக்க செய்து அவற்றிற்கு இடையேயான தொடர்பினை மாணவர்களைக் கூறச் செய்யணும் இந்த செயல்பாட்டோட கற்றல் விளைவுகளானது நிலைவாரியாக தனித்தனியாக கொடுக்கப்பட்டிருக்கு